வந்தானா சபையில் மன்னன் வாரான் சபையில். அட வந்தானா சபையில் இந்திராணி மேலே போல. வந்தானா சபையில் இந்திராணி மேலே போல.
சந்தோஷம் உங்களுக்கு தெரியும். பழக்கமா சந்தோஷம் பழக்கமா
புகழ்பெற்ற புகழப்பட்ட சிங்கம்,
யூடியூபர் சந்தோஷம்.
அட அகிலத்தில் புகழ்பெற்ற புகழப்பட்ட சிங்கம். அதிபல வீரபூரி வந்த மன்னர்கள் போற்றிடும் அதுவே வீரபூலி நானே நானே.
அது என்ன லைவ் அது?
ஏத்தி விடாத, ஏத்தி விடாத, அடுத்து ஏத்தி விடாத.
போரே பெரிய விளங்குத, போரே பெரிய விளங்குத.
ஏப்பா அரை பைத்தியத்தை பாத்துருக்கிறியா?
யாருங்க?
நீங்க பின்னாடி சால்ரா அடிக்கிறீங்க. வாங்க, நான் தாங்க, நான் தாங்க சாமி.
அடே மந்தி,
ஏண்டா குரங்கா? வண்டினா குரங்கு தாங்க.
அது கூலிப்பட்டியில் இருக்குது. இந்த குரங்கு வேற, அந்த குரங்கு வேற.
லைவ்ல ஓடிட்டு இருக்குது காலையில அங்க பத்திரமா காக்காமலையத்துல சண்டைக்கு.
சோரி போடுண்டா.
யார கூலிப்பிக்காரியா?
யார் தெரியுமா?
தெரியுமா?
வீர புலிடா, வீர புலி.
ஏங்க இல்ல எவ்வளவு குத்திட்டு இருக்கிறீங்க?
என்ன என்ன புலி?
ஈரப்புலி.
என்ன சவுக்கிய என்ன சவுக்க சொந்த கூப்பிடுறா.
ஏங்க வாங்க.
போனால் போகட்டும்.
கூப்பிட்டோம்.
அடடா மந்திரிமார்களே, நான் சபை நாடி வந்திருக்கிற போது என்ன யாருன்னு தெரிந்தாயா இல்லையா?
ஆ மகாராஜா வந்திருக்கிற பொழுது ஏங்க நீங்க ஆறு ஐம்பது சொன்னாதாங்க தெரியும்.
ஆமா ஆமா.
ஆரம்பது எத்தனை
ஆறு ஐம்பது முந்நூறு.
கணக்குங்களை எடுத்து போடுவேன்.
ஏங்க கணக்கு மட்டும் கணக்குங்கால எடுத்துட்டு அவன் எப்படி கூத்தாடுவான் பாவம், அவன் கூத்தாடிட்டு திரியிறானே.
என்ன யாருன்னு அறிந்தாயா அறியவில்லையா?
ஏங்க நீங்க யாரு, உங்க சமாச்சாரம் நல்லா எனக்கு தெரியும், இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியணுமில்ல.
என் வீரம் என்ன, என் தீரம் என்ன, உத்தம தபரியம் என்ன, நான் எப்பேற்பட்ட மன்னன்?
என்ன ஆ பின்ன பொறுமை கண்ணு. ஏங்க ஆ
மந்திரிமார்களே, இருப்பினும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த பொன்னாடு.
மகாநாடு பொன்னாடு.
இது ஆனை கட்டி தாமடிக்க அழகு பொண்ணு இள நாடு தம்பி.
ஆமா,
இது குதிரை கட்டி தாமடிக்க கொங்கு பல்ல நாடு தம்பி. தங்க தமிழ்நாட்டில சேலம் மாவட்டத்துல, நாமக்கல் மாவட்டத்துல, சேலம் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டமா மாவட்டத்திலே இன்னைக்கு கொங்கரகாட்டு பொனி என்றால் சொந்த தாய் நாடு மத்திய தேசம், நீர்வளம் நிலவளம் பொருந்திய அப்ப சமுத்திரம்
அங்க தமிழ்நாட்டிலே சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், ஆ ஆமாங்க, ஆ மத்திய தேசம், வற்றாத ஜீவநதி வழிந்தோடி பாயக்கூடிய மத்திய தேசம் என்பார்கள்.
மத்திய தேசம். மத்திய தேசம் என்றால் எப்படி? நம்மள எத்தனை ஊருக்கு கூத்தாட போயிருக்கிறோம்.
ஆமா ஆமா
உலகத்திலே தானம் என்று சொல்லப்படுற முப்பத்தி ரெண்டு தானம்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு தானங்கள்.
அன்னதானம், வஸ்திரதானம், சொன்னதானம், நிதானம், கன்னியாதானம், முப்பத்தி ரெண்டு தானத்திலே சிறந்த தானம்.
அன்னதானம், வஜ்ரதானம், சொன்னதானம், நிதானம், கன்னியாதானம், சிறந்த தானம்.
தம்பி என்னடா தம்பி தானம்? என்ன தானம் பெருசு?
சாமானம் தான் பெருசு.
தானத்திலே சிறந்த தானம் என்னடா தானம்?
அன்னதானம் என்பார்கள்.
அன்னதானத்தை விட ஒரு தானமும் இருக்குது.
நிதானம்.
எஸ் எஸ்,
ஆமா, அது மெயினா நிதானம் தேவை, அப்புறமேல தான் அன்னதானம்.
ஆமா.
ஆனா இன்னொரு விஷயம் வாங்க, நாம எத்தனை இடத்துல கூத்தாடிக்கிறோம், எத்தனை இடத்துல சோறு சாப்பிட்டுக்கிறோம்.
என்னப்பா? ஆமா, சொல்லக்கூடாது.
ஆனா தப்பாலாம் சொல்லக்கூடாது, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சது முன்ன பண்ண கூட இருக்கும்.
ஆமா
ஆனா இன்னைக்கு அண்ணன் கவனிச்சல, அண்ணன் செல்வராஜ் அண்ணன் வீட்டுல சாப்பாடு ஒண்ணும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல.
ஆமா, வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அர்ஜெந்திரன், கோபத்திலே யமதர்மன், கொடுப்பதிலே கர்ணன், போருக்கு பீமன், ஒருவிலே தர்மராஜர் குடும்பம் செல்வராஜ குடும்பத்துல நீங்க சாப்பாடு இப்படிப்பா?
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அர்ஜுனன், யமதர்மன், கர்ணன், பீமன். ஆ சாப்பாடு எப்படி அட்டுட்டுக்கு விட்டடிச்ச மாதிரி உக்காளுக்கு நான் தொட்டா பிடிச்ச மாதிரி.
கையை மோந்து பாரு.
எந்த கையை காட்டுற? ஐயோ கட்ட கூதி கால் கழுவுற கையை காட்டுற, இந்த கையை மணக்குமே.
ஆமாப்பா,
ஆனா எது எப்படியோ சாப்பாடு பிரமாதம். இந்த சாப்பாட்டுக்குன்னே ஒரு நாளைக்கு சும்மா கூத்தாடலாம்.
சொல்லிக்கூடாது.
என்னைக்கு அடிப்படலாமா?
என்ன கூதிக்கு வண்டி நீ கட்ட தேவையில்ல, ஆட்டோ தூக்கி போடுவோம். அது இவ்வளவுதானே.
மனிதனுக்கு எவ்வளவு தான்
அவர் பாரு, டே கண்ணு சும்மாவே ஆடிவிடுவாங்களா, காய்ச்சி மிச்சம் பண்ணி விடுமோ அப்படின்னு நினைச்சு சிரிக்காத அண்ணா கேளுங்க.
மனிதனுக்கு எவ்வளவு தான் காசு பணம் இருந்தாலும் மனிதனுக்கு போதும் என்பது அன்னபாசம் ஆமா ஆமா.
எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் இப்படி அப்படி சபையில பத்து பேர் சபையில பேர் சொல்லுமா?
சொல்ல முடியாது.
என்னதான் ஒரு மனிதன் ஆடி ஓடி கோடி கோடியாய் தேடி ஒரு நாள் நாடி நின்று விட்டால் துர்மணம் வீசுது தூக்கடா என்பார்கள்.
ஆமா
கோடி கணக்குல பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தா ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருந்தாலும் அவன் ஒரு நாளைக்கு செத்து போயிடுவான்.
ஆமா ஆமா,
அவன் செத்து போன பிற்பாடு ஐம்பது லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி வச்சிருக்கிறான். அவன் ரெண்டு நாள் போட்டுட்டு போதுக்கான்னு அவனும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க.
நாலு மணிக்கு நல்ல நேரம் நாலு பேர் சாராய் குடிச்சு சண்டை பண்ணி விட்டு எடுத்து போச்சுட்டு நாலாம் நாள்ல கடா விட்டு சோத்து விட்டு அஞ்சாம் நாள்ல அவன் சம்பாதிச்சு சொத்தை தான் பிரிப்பாங்க.
ஆமா,
அந்த மாதிரி காசு பணம் பேசாதுங்க.
இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி அப்படி கோமாளி மட்டும் வேணான்னு சொல்ல மாட்டாரு. நாங்க போதுங்கிறது அண்ணன் போஜனம்.
ஆமா, ம் ம் ஆ சும்மா தான் வர்றோம்.
ஆமாப்பா, நாங்க பணத்துக்காக கூத்தாடுறோம். ஆமா, சாப்பாடு நினைச்சு பாருப்பா. ஆடி ஓடி எல்லாம் கஷ்டப்படுறது அங்கத்துக்காக கரியோட அன்ன போஜனம் விட்டு மகராஜ குடும்பத்தார் இன்னைக்கு தெருக்கூத்த தெய்வ சேவை அமைத்து கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
நாடகம் விட்ட குடும்பத்தார் யார்?
ஆ செல்வராஜ்.
செல்வராஜ் ஐயா அவர்களும்
ஆ மனைவி வனிதா.
வனிதா அவர்களும்.
ஆ குழந்தைங்க ஜெகத்.
ஏப்பா நான் தமிழ் படிக்க தெரியாதுப்பா.
பின்ன இங்கிலீஷ் தான் கொடுத்துவியா? ஈட்டம் பண்றது பத்தியா?
தர்சனா தர்சனா அவர்களும் என்னது ஜெகத் அவர்களும் ஆமா ஆமா கொடுத்திருக்காங்க.
ஜெகத் அவர்களும் தர்சனா அவர்களும் குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை சிறப்பித்து கொடுத்தார்களே, எப்படி இருக்க வேண்டும்?
உண்மை.
ஆ ஆ
அது நாடு தெளிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு தெளிக்க வேண்டும், உத்தமலை பெய்ய வேண்டும். அது ஆண் போன பக்கம் அர்த்தப்பட்டமா என்று பெண் போன பக்கம் மெத்த பிரிக்கும் அவனை பத்தி கூட்ட முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கொங்கரகாட்டு முனியப்பன் கோவர மாதிரி அவர் குடும்பமும் அவர் வாத்தினால் போதுமா?
ஆமா ஆமா.
இரவொன்று வராதபடிக்கு பனிரெண்டு வராதபடிக்கு.
இன்னொரு விஷயம், என்னடா வந்து கூத்து விட்டீங்களே வாத்திக்கிட்டு இருக்கிறாங்களா, நம்மள யாரு வாத்த மாட்டேங்கிறாங்களா, இவங்க முகரன்னு ஒரு முகரன்னு பார்க்க போனோமே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போயிடுவாங்க.
ஆமா
கூத்து பார்க்க வந்தாங்களே சுற்று வட்டார பகுதியில் இருந்து கல்லென்று பாராமல் முள்ளென்று பாராமல் முடுவென்று பாராமல் பள்ளம் என்று பாராமல் படுவென்று பாராமல் மழை என்று பாராமல் பனி என்று பாராமல் கானகத்தை கண்டுகளிக்க வந்தார்களே.
ஆமா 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 வந்தார்களே பெரியவர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள்.
நடம நடமாடும் தெய்வங்களாக விளங்கக்கூடிய நமது ரசிகர் மன்றம்.
அதனால் நாடகத்தை விட்டு பார்த்தவர்களும் நாடகத்தை விட்டவர்களும் இந்த முனியப்பன் கோவர மாதிரி அவங்க குடும்பம் பல்லாண்டு வாழ வேண்டும். ராமோஜெயம்.
என்ன கெடா வெட்ட போற ஆள் மாதிரியா இருக்கிறாரு.
இன்று வைத்திருக்கூடிய நாடகம் என்ன?
மகுடவர்த்தனன் நல்லறவான் சண்டை.
ஸ்ரீ மகாபாரத கதை. பஞ்ச பாண்டவருக்கு கௌரவருக்கு ஏற்பட்ட பகை. பாண்டவர் எங்க இருக்காங்க?
கானகத்தில்.
பதினோராவது ஊக்கிரி வந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஒன்றாவது சூரியவனம், இரண்டாவது ராமரசனம், மூன்றாவது முருகமாரசனம், நான்காவது காலமாரசனம், ஐந்தாவது சைந்திரசனம், ஆறாவது காமதேவ பர்வதம், ஏழாவது கந்தர்வ பர்வதம், எட்டாவது குருமுகாரசனம், ஒன்பதாவது ரோமசனம், பத்தாவது பேரணவனம், பதினொன்றாவது ஊக்கிரிவனம். இன்னைக்கு வைத்திருக்க நாடு
இது இவரு பிறந்த உடனே ஊமை கொடுத்துட்டாங்க பழகுது. அதனால்தான் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா வரல வாய். ஏக்கா அக்கா அக்கா ஐயா ஐயா சின்ன ஐயா ஐயா எங்காயா புறப்பட்டீங்க?
ஊக்கிரிவனம். ஏ நம்ம ஜனவா இன்று வைத்தவுடைய வனவாசத்துல பதினோராவது ஊக்கிரி வனம் என்று சொல்லலாம், அல்லது மகடப்பட்ட அருமாஞ்சண்டை. இந்நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன, என்னால் என்ன நடக்க போகிறது, என் ஐயா ஈவத்தி மன்னன் யாருடைய பிள்ளை, என் தாயார், என் தந்தையார்,
நீங்க வந்துருக்கீங்களே, பேர் என்ன போகுது? ஆ ஆ ஓய்
நான் யார் தெரியுமா மந்திரி?
ஆ ஆ மகாராஜா,
நீ தானா?
ஏங்க ஏங்க மகாராஜா, ஏன் இவ்வளவு தீர தீர புத்திமல்ல பர்றாங்கி வந்திருக்கிறீங்களே, உங்க பேர் என்னங்க?
நண்பா, உண்மை. என் பெயரோ அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய வீர புலி வாண்ட என் பெயரோ திருச்சோழ மகாராஜா.
அஸ்தாபுரத்தால குடியா அப்படி வீரபுலி துர்ச்சோழ மன்னனாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
உண்மை. என்னை பெற்றாலே தாய் அம்மா
அங்க இல்ல, அங்க வேற அம்மா எல்லாமே. உங்க உங்க அம்மா இங்க இல்ல, அங்க இருக்கிறாங்க.
எல்லாமே தாய். என்னை பெற்றாலே அம்மா தங்கத்தால் தட்டனிலே சித்திர கட்டணிலே என்னை சீராட்டி என்னை தாளாட்டி என்னை பாலூட்டி வளர்த்தாலே எங்க அம்மா.
அம்மா அம்மா யாருங்க? யாருங்க?
என் குடியிருந்த கோயில் தலார்னு கை வச்சிருவேன்.
அது எம்ஜிஆர் படங்க. அது டபுள் ஆகிட்டு அது முன்ன முன்ன எம்ஜிஆர் ரெண்டு ரத்த வேடத்தில் நடிச்சது குடியிருந்த கோயில் தான்.
மெட்ராஸ் போக கூடாது, கொங்கரகாட்டு முனிப்பு தான் இருக்கணும். நாங்களே ஐம்பது வருஷமா கொத்தாடி எம்ஜிஆர் முகத்தை பார்க்க முடியல. நீ எம்ஜிஆர் ஆசைப்படுற படத்துலயா?
நான் பார்த்தனே படத்துல.
என்ன ஏண்டாலே எங்க அம்மா மக்களை பட்ட மகராஜி.
அது சிவாஜி படம் அருமையா இருக்கும். அது எம்ஜிஆர் படமா?
அதல்லப்பா, என்ன என்றால் என் தாய், என் தாயா தெரியுமா?
யாருங்க?
என் தாயாரி அட காந்தாரி, எங்க அம்மா காந்தாரி அம்மா.
அந்த அம்மாவா?
என்னை பெற்றது தந்தையாரு, என் தந்தையாரா அட காந்தாரி பெற்றெடுத்த
தாய் தந்தை யாருங்க?
என் தந்தையோ திருவராணி மகாராஜன், என் தாய் காந்தாரி.
தந்தை திருவிழாடி மகாராஜன், தாய் ஐயோ காந்தாரி அம்மாவுக்கும்
காந்தாரி அம்மாளுக்கும் திருதராட்டி மன்னனுக்கும் நாங்க எத்தனை பேர் ஆண் பிள்ளை?
ஆ எத்தனை பேருங்க?
ஆண் பிள்ளையா இருந்தால் அந்த சாண் பிள்ளை.
ஆ இல்ல
புலிக்கு பிறந்தால் பூனை ஆகுமா? எலிக்கு பிறந்தால் யானை ஆகுமா?
ஆ ஆகாதுங்க ஆகாதுங்க, போகாது போகாது, கிடையாது கிடையாது கிடையாது.
கருவு சிறுதா இருந்தா காரம் போய்விடுமா? அளவு சிறுதா விஷம் போய்விடுமா? நாங்க யாருக்கு பிறந்தீங்க?
ஆ தெரியலையா?
காந்தாரிக்கும் திருதராட்டி மன்னனுக்கும் நான் நூறு பேர் பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ நூறு பேர் ஆண் மக்கள்.
எஸ்,
அடே என்னப்பா
ஆமாப்பா.
மகாபாரதத்துல ஒரு இடத்துல எத்தனை வந்துருக்குது.
யார் யார் நூறு பேர்?
ஆ தளபதி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிறந்து வளர்ந்து ஆ
எங்க அண்ணன் தளபதி துரியோதனன், துர்முகனன், விகர்ணன், சந்தனன், சுபாகு, துர்தசன், விகர்ணன், குப்தோதனன், இப்படி கௌரவர்கள் நூறு பேர் பிறந்து வளர்ந்து வாலிபாகும் தருவாயிலே எங்கள் பங்காளியார், எங்கள் பகையாளியார்.
கொள்ளல எடுத்துக்க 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 கொள்ளல ரெண்டா குடுத்துருப்பாரு நேரம்.
டேய்,
யாருங்க என்னங்க அவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு? மனுஷனுக்கு கோவம் வர மாதிரி.
என் பங்காளிகளை நினைத்தாலே எரிமலை பருவது எப்படி குமுறுமே, அது போல எது எதையுமே குமுறுதாடா.
ஆ ஆ என்னங்க பண்றது?
ஆமாப்பா,
மனிதன் மனிதனாக பிறந்தா எவனா ஒருத்தன் எதிரியா நமக்கு ஒண்ணு ஒருத்தன் இருப்பான்.
ஆமாப்பா.
அது மாதிரி உங்களுக்கு எதிரி யாரையா இருப்பாங்க பழகுது.
எங்க அப்பா திருதராட்டியனுக்கு நாங்க நூறு பேர் பிறந்தோம்.
ஆ ஆ
என் தங்கச்சி ஒண்ணு, ஆண் மக்கள் நூறு பேரு.
ஆ ஆ நூத்தி ஒண்ணு.
என் தங்கச்சி சேர்த்தனா ஒண்ணு, நாங்க நூத்தி ஒண்ணு.
ஆ ஆ
எங்க சித்தப்ப இருக்கிறான் பாண்டுராஜன், பாண்டவி ஆதி பிடிச்சவன்.
ஆ
எங்க சித்தப்பனுக்கு பஞ்ச பாண்டவர் ஐந்து பேர்.
ஆ ஆ
எங்க சிறிய சித்தப்பன் விரதனுக்கு கல்யாணம் கிடையாது, நித்திய பிரம்மச்சாரி பண்ண மாதிரி.
ஆ இருக்கட்டும்.
ஆமாப்பா, தானே உண்மை. எங்க அப்பனுக்கு நூறு பேர், எங்க சித்தப்பனுக்கு அஞ்சு பேர், மொத்தம் நூத்தி அஞ்சு பேர் அஸ்தினாபுரத்துல பிறந்தோம்.
என்ன பண்றது?
பிறந்து வளர்ந்து வாலிப ஆகும் தருவாயிலே எங்களுக்கு ஏற்பட்ட பகை என்ன? சிறு வயதிலே அஞ்சு வயதிலே அன்னக்கிளி வாங்கியது.
ஏ அஞ்சு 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 வருஷத்துலேயே இவர் வந்து அஞ்சு இது
அன்னக்கிளி ஓங்கியது அஸ்தினாபுரத்திலே.
ஆ
பத்து வயது ஆனதோ இல்லையோ தெரிய மந்திரி, எங்களுக்கும் கௌரவ பாண்டவருக்கும் பகை வந்து நேர்ந்து விட்டதா?
ஆ
பகை நேர்ந்து விட்டது.
வந்துருச்சு.
அது சித்தப்பார மக்கள், நாங்க பெரியப்பார மக்கள்.
ஆ
ஏப்பா எங்களுக்கு ஏன் பகை வந்துச்சுன்னு கேட்டியா நீ?
ஆ என்னையாப்பா என்னையாப்பா அப்பாங்கிற? நான் உங்க அம்மால எப்பப்பா பார்த்தேன் நானு?
இல்லப்பா, நியாயத்துக்கு சொல்றேன்.
ஆ
நாங்க பெரியப்பார மக்கள் நூறு பேரு, சித்தப்பார மக்கள் அஞ்சு பேரு, நூத்தி அஞ்சு பேர்.
ஆ
நாங்க நாடு இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ ஆ ரெண்டா பிரிக்கணும்.
இந்த நாட்டை எப்படி பிரிக்கிறது?
ஏய்
என்ன சொன்ன?
தாங்க சொன்னீங்க. நாட்டை எப்படி பிரிக்கணும்னா ரெண்டா ரெண்டா பிரிக்கணும் தான் நியாய பிரகாரம்.
தோலை உளிச்சு புளியாமரத்துல காய் வச்சிருவேன். நீ சொல்லவும் தான் ஆச்சு. இன்னாரும் பொட்டியார் கட்டாரு யாராவது சொல்லியிருந்தாங்க தொலைவிருப்பாய்.
பொட்டியார கண்டார்
நாங்க நூறு பேரு, அவங்க அஞ்சு பேரு. நீ சொல்றது ரெண்டா பிரிக்கணுங்கிற. எங்க அண்ணன் ஒத்துக்கல. அண்ணா தர்மா, உங்க அப்புறம் பிறந்து அஞ்சு பேரு, எங்க அப்புறம் பிறந்து நூறு பேரு, இருப்பது ஐம்பத்தாறு தேசம்.
நூறு பேரு.
என்னென்ன தேசம்? நல்ல விரல விடு.
ஆ
உலகம் ஐம்பத்தாறு தேசம் எப்படி பிரிக்கணும்? ஒன்று ஈழம், பாண்டியம், யாழ்ப்பாணம், சகரம், சோழம், கொங்கு, வங்காளம், குந்தம், மகந்தம், சீனம், குத்தரம், மரடம், ஆரியம், கர்நாடகம், துளுவம், சிங்களம், துருகம், அவனிதேசம், வடமதுரை, சிந்து, பாஞ்சாலம், சோழகம், டெல்லி, நெடுதம், கேகயம், சப்ராட்டிரம், அங்கம், சுமிலை, கன்னியாச்சி, காம்போதி, காம்பலி, நேபாளம், கங்காளம், ஒட்டதேசம், உந்தாதேசம், சலிங்காசியம், பப்பரதேசம், பல்வதேசம், பன்னுராசியம், கோதாலபுரி, சத்ராசியம், ஆந்தாபுரி, அஸ்ராபுரி, உச்சிதேசம், மச்சதேசம், மாயாபுரி, பிரதாபுரி, சாமந்தாபுரி, சருகோலம், கைகாசகிரி, கௌதராசியம், தென்னாடு, குலபுரி தேசம், மிதிலாபுரி, வீரகோலம், அயோத்தியாபுரி.
இந்த பக்கத்து நண்டோடு மாதிரி பேத்து போடுவேன்.
ஏப்பா
யாரு அயோத்தி பையன் கிடைச்சியா?
அட அயோத்தி மாநகரம்.
அயோத்தியாபுரியா? அவன நான் அயோத்தி பையங்கிற மாதிரி இருந்துச்சு.
அயோத்தியில கோயில் கட்டிக்கிறாங்க, போனியா இல்லையா?
போகணும் போகணும்.
அயோத்தி மாநகரம் ஐம்பத்தாறு தேசம். இந்த நாட்டை எப்படி பிரிக்கிறது சொல்ற மாதிரி ரெண்டா? அது முடியாது. அண்ணா தர்மா, உங்க அப்புறம் பிறந்த அஞ்சு, உங்க அப்புறம் பிறந்த நூறு, ஆளு மேல பங்கு போட்டுக்கலாம். பாட்டி அட்டம் முடியாது. நாங்க பாதி நீங்க பாதி அப்படின்னா ஒப்புக்கொள்ளுன்னு சொன்னான் தர்மன். அன்னைக்கே அண்ணன் மனசுல வச்சு கொஞ்சம் கொடுமையா செய்யும்.
சரி, கடைசியா என்ன செஞ்சீங்க?
எல்லா கொடுமையும் செஞ்சு பாண்டவர் என்ன செய்தோம்? பகடையில பாண்டவர் தோல்வையாகி பகடையில பாண்டவர்கள் ஐவராஜர் தோல்வையாகி ஐவரை கொண்டு வந்து பராசபதனில நிறுத்தி பாண்டவே இந்த பேர் இரும்பு சங்கையால் கட்டி வைத்து அந்த பாஞ்சாலியை கொண்டு கொண்டு மகா சபையில நிறுத்திய அட மாலாத துயில் உரிந்த துயில் உரிந்த பாண்டவர் ஐந்து பேரை கட்டி வைத்து மாலாத நான் துயில் உரிந்த யாரு திரௌபதிய? சபாஷ் சபாஷ் சபாஷ். பகடியிலே தோல்வியான பாண்டவர்களை கொண்டு வந்து பாரா சபையிலே இரும்பு சங்கிலியால் கட்டி வைத்து பாண்டவர்களுக்கு தேவையான பாஞ்சாலி திரௌபதி அந்த மைக்கடி தேவடி திரௌபதி எங்க அண்ணன் வார்த்தை கேட்டு மயிர்படி திருத்து கொண்டு வந்து இப்பேற்பட்ட சபையில் நிறுத்தி நான் பங்கம் செய்தேன், துயில் உரிந்தேன்.
ஆ ஆ ஆ பாருப்பா. இது கௌரி.
துயில் உரினா என்ன?
ஆ ஆ ஆ அவுத்து விட்டுட்டீங்க.
சீலைய வித்தேன். முடிஞ்சா முடியலையே.
ஆ ஆ
அவுக்கலாம் அவுக்கலாம் அவுக்கலானா இருக்கிறானா உட்காரா கோரி கருவா பையன், கோழிக்கு திருடி கோமாளி பையன்.
ஆ அது உங்க மருமகன் அவன், அந்த கருவா பையன் கோமாளி.
ஏ அந்த கண்ணண்டா கருவாயன் அவன் மட்டும் அன்னைக்கு பாரா சபையில் துயில் கொடுக்காத இருந்திருந்தா அன்னைக்கு பாஞ்சாலியை நாங்க ஓபன் பண்ணிருப்போம்.
ஆஹா,
என்ன
புண்டையெல்லாம் பேசினா சப்பு சப்புன்னு இடிச்சு பேசி விட்டுருவேன்.
தம்பி, உலக ஐம்பத்தாறு தேசத்திலே எங்க முன்னாடி யாரும் கை நீட்டி பேசக்கூடாது.
ஆ ஏங்க சரி, எது எது எதோ ஒன்று இருங்க.
எதில் எடுத்தாலும் நாங்களே பெரிய ஆளு.
அங்க வேற அந்த பஸ் வேற சும்மா போயிட்டே இருக்கு. உங்க அண்ணன் என்னன்னு தெரியல, கூட்டிட்டு வர சொன்னாரு.
எங்க அண்ணா துரியோதனா துரியோதனம் அண்ணா நடித்தாரா? ஏய், எங்க அண்ணன் கோடு போட்டான், கோடு போடுறாரு.
ஆ, நீ போட்டுருவ. நீ சூளமேட்டில் வந்து அரியானூர்ல சாராயத்தை குடிச்சிட்டு சூளமேட்டில் காய்ச்சோட படுத்துக்கிட்டு இருக்கப்ப எனக்கு தெரியும் நீ ரோடு போட்டு போயிருவேன்னு.
எங்க அண்ணன் சொல்லாது.
ஆ சொல்ல மாட்டேன், குடிச்சிட்டு தானே.
யார் அரிசி? டேய், அது அண்ணனை பாக்கறப்பா.
ஆ ஆ சரி சரி. ஆ மூணு பேர் பொண்டாட்டிங்க. ஆ ஏன் பொண்டாட்டி
அடாடா, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு.
ஆ ஆ பத்தியா? ஆமா ஆமா.
என்ன இருந்தாலும் அண்ணனை போக போறோம், பாக்கிறதுக்கு போறோம், இல்ல நாட்டுல வேட்டைக்கு ஆட போறோம், சில சண்டைக்கு போறோம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
என்ன இருந்தாலும் எனக்கு பொண்டாட்டின்னு ஒண்ணுக்குறாள்ல.
ஆமா இருக்கிறாங்கல்ல.
கல்லா இருந்தாலும் கணவன்.
நான் ஒன்னே ஒரு அரலூசி புண்டை ஒன்னே ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிருக்கிறான்னா அப்பதான் இந்த அஞ்சு லைட் வெளிச்சத்தை இல்ல கரண்ட்ல கை கொடுத்துட்டு நான் செத்தே போயிடலான்னு தோணுது.
ஏய் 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 ஏ தும்பகரமா, எங்க பேரை கேட்டா
ஆ ஆ ஆ நடுக்கட்டும்.
பொண்ணு அப்படியே கீ வரிசையில் வரணும்.
வருது வருது.
எனக்கு வந்தா பாரு மகராஜி முகராஜி, அவளை அழைத்து கொண்டு வா.
ஆ ஆ ஆகட்டுங்க.
ஆமா, உடனே என் பொண்டாட்டி பார்த்துட்டு பார்க்கணும்.